ஏற்கனவே ஒரு முறை விஜய் டெல்லிக்கு சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தாரு. அந்த சிபிஐ விசாரணை குறித்து ஏகப்பட்ட விஷயங்களை இங்க இருக்கக்கூடிய ஊடகவியாளர்கள் அப்படின்ற போர்வைக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய திமுகவின் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு பல விஷயங்களை பரப்பிட்டே இருந்தாங்க. எதுக்குங்க விஜய் வந்து டெல்லிக்கு போகணும் சிபிஐ என்கொயரிக்கு, இவரை மிரட்டுறதுக்கு தான், பாஜக அச்சுறுத்துறதுக்கு தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட பொருளிகளை அவங்களே திட்டு பரப்புனாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். போயிட்டு அவர் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சுட்டு எல்லா விசாரணைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வெளியில வந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகம் எல்லாம் என்ன சொல்லுச்சுன்னா, விஜய் வந்து திணறிட்டாரு, பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம பதுங்கிட்டாரு அப்படின்னு திட்டமிட்டு பரப்புனாங்க. ஆனா உண்மையிலேயே பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது விஜய் எந்த அளவுக்கு புகார் கொடுத்திருக்காரு சிபிஐ என்கொயரியில, யார் மேலையெல்லாம் வந்து இவருக்கு சந்தேகம் இருக்கு, எதற்காக ஆம்புலன்ஸ் போச்சு எங்க கொடி போட்டு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஊடகம் பொத்தாம் பொதுவா விஜய் வந்து பதுங்கிட்டாரு பதுங்கிட்டாரு, பாஜக கிட்ட சரணடைந்துட்டாரு இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பரப்பிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கு விருந்து வைக்கிற விதமாக ரெண்டாவது முறையா சிபிஐ விசாரணைக்கு விஜய் அழைச்சிருக்காங்க. இது ஏதோ புதுசா விஜயை திரும்பவும் வர சொல்லிட்டாங்க, எங்க விஜய் ஏதோ பக்கத்து வீட்டு பையன் மாதிரி உடனே நீங்க கிளம்பி வரணும் அப்படின்னு சொன்னது போல இங்க இருக்கக்கூடிய ஊடகம் எல்லாம் என்ன சொல்லுது பாருங்க, பாஜக முதன்முறையாக பேச்சுவார்த்தையில அவர் அடிபணியலன்னு சொல்லி அவரை மீண்டும் டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க, அதுக்கு தான் இவர் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, பொங்கல் விடுமுறைன்றதுனால 2 நாட்கள் வந்து இந்த விசாரணை நடத்த முடியலன்னு சொல்லி அவங்க உடனடியாக அதை முடிச்சு அனுப்பிட்டாங்க. இப்ப பொங்கல் விடுமுறை முடிஞ்சு மீண்டும் ஒரு முறை டெல்லிக்கு விசாரணைக்கு அவர் போயிருக்காரு. இதுதான் உண்மையான விஷயம். ஆனா இது குறித்து என்ன மாதிரியான தகவல்கள் வருது அப்படின்றத நம்ம விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். எப்படா விஜய் மேல ஏதாவது கான்ட்ரவர்சியை பரப்பலாம், விஜய் எப்படியாவது தவறு சொல்லலாம், அவர் மேல வந்து மிகப்பெரிய பழியை சுமத்தலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை தான் செஞ்சுட்டே இருக்காங்க. நம்ம பல முறை சொல்லியாச்சு, விஜயை பார்த்து அஞ்சுகிற கூட்டம் தான் இந்த மாதிரி கீழ்த்தரமான அரசியல் வேலையில பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா திமுகவின் பி டீமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, அதே போல திமுகவின் ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய பல பேர் இந்த மாதிரி திட்டமிட்டு விஜய் மேல பல வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டாவது முறையா சிபிஐ என்கொயரிக்கு அவர் டெல்லிக்கு போறாரு. இந்த சிபிஐ என்கொயரிக்கு அவர் போகலைன்னா என்ன ஆகும், அவர் மேல எப்படிப்பட்ட பழியை சுமத்துவாங்க? அப்போ ஒரு மனிதன் தன் மேல குற்றம் இல்லை அப்படின்றதுனால தான் தைரியமா எதிர்கொள்றாரு, எல்லா விஷயத்துக்கும் அவர் போறாரு. மொதல் வாட்டி சிபிஐ என்கொயரி போனப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, எதிர்கட்சிகள் உட்பட எல்லாரும் பாருங்க விஜய் அங்க போயிருக்காரு, அவரை மிரட்டி அடிபணியை வச்சு கூட்டணிக்குள்ள எப்படியாவது கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மை என்ன நடந்துச்சு, அந்த இடத்துக்கு போயிட்டு வெற்றிகரமா வந்தாரு. போறப்ப கருப்பு சட்டையில போனாரு, இந்த முறை வெள்ளை சட்டையில போயிருக்காரு. இவ்வளவுதான் வித்தியாசம். அந்த விசாரணைக்கு நான் ஒத்துழைப்பு தரமாட்டேன்னு அவர் சொல்லல. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகம் எல்லாம் என்ன பேசிச்சு, விஜய் அந்த இடத்துல கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறினாரு, வெளியில வரும்போது முகம் ரொம்ப சோகமா இருந்துச்சு, இப்படி எல்லாம் பல கதை கதையான ரீல்ஸ் எல்லாம் ஓட்டிட்டு இருந்தாங்க. ஆனா வெளியில அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்பயே தகவல் வந்துச்சு, ரெண்டாவது முறை அவர் அழைப்பாங்க அப்படின்னு. அந்த அழைப்பானை பேர்ல தான் இப்ப திரும்ப அவர் போயிருக்காரு. அதே போல திரு ஜான் ஆரோக்கியசாமி அவருக்குமே சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த அந்த திட்டத்தையுமே ஏற்படுத்தினது அவர் தான். அதாவது கரூர்ல வந்து விஜய் எந்த இடத்துக்கு போகணும், எத்தனை மணிக்கு போகணும், இந்த ஒட்டுமொத்த ப்ரோக்ராமையும் டிசைன் பண்ணது அவர் தான். அதனால அவருக்குமே விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லுது. இது எல்லா விஷயத்திலையும் நடக்கிறது தானே. ஏன் இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களோ முன்னாள் முதலமைச்சர்கள், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், எத்தனை அமைச்சர்கள், நீங்க யாருமே நீதிமன்ற பக்கம் போனதே இல்லையா? ஏதோ விஜய் முதன்முறையாக இவர் ஒருத்தர் தான் குற்றம் செஞ்சு நிரூபிக்கப்பட்ட நபர் போல அவர் நீங்க ஏன் சித்தரிக்கிறீங்க?
இவர் பிஜேபி கூட்டணிக்குள்ள போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் வேலை செய்யுது. இவர் பிஜேபி கூட்டணிக்குள்ள போயிட்டாருன்னா இவரை நம்ம அட்டாக் பண்ணலாம், இவரை வந்து நம்ம சொல்லலாம் பிஜேபியின் பி டீம் பார்த்தீங்களா, இவர் பிஜேபியின் கைப்பாவைன்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு. அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, பாசிச பாஜக அரசு, இங்க இருக்கக்கூடிய தீய சக்தி திமுக அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. கொஞ்சம் கூட ஒரு அடிப்படையே புரிதலே இல்லாம, அரசியல்லாம் என்னன்னே தெரியாம மக்களை ஏமாத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட விஜய் வெளியில வந்து, அதாவது செப்டம்பர் 27க்கு அப்புறம் விஜய் பாஜகவை திட்டவே இல்லை அப்படின்றாங்க. நான் தான் மீண்டும் சொல்றேன், அப்ப நீங்க விஜயோட வீடியோஸை பார்க்கவே இல்லைன்னு அர்த்தம். எத்தனை இடத்துல அவர் பேசியிருக்காரு? சரி, 50 வருஷம் திராவிட கட்சிகள் மாத்தி மாத்தி ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அவங்க பேசி பேசி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வெறும் பேச்சு மட்டும் தான் இருந்துச்சு, அறிக்கை மட்டும் தான் இருந்துச்சு. தேர்தல் அறிக்கைன்னு மாத்தி மாத்தி கலர் ஜெராக்ஸ் போட்டு 5 வருஷத்துக்கு ஒருக்க அதையும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க. விஜய் பேசவே இல்லை பாஜகவை. என்ன பிரச்சனை இப்ப நாட்டில் என்ன பிரச்சனை நடந்துற போகுது? அவர் களத்துல வந்து ஒரு பதவியை பெற்றதுக்கு அப்புறம் அவர் சரியான விஷயங்களை அணுகலை, சரியான விஷயங்கள் செய்யலை அப்படின்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து அவர் எதிர்ப்போம். ஆனா தொடர்ந்து நீங்க எல்லாரும் எப்படி திட்டமிட்டு பரப்புரை செய்றீங்க? விஜய் இந்த கட்சியை திட்டல, அந்த கட்சியை திட்டல. முதல் மாநாட்டில் என்ன சொன்னாரு? நான் இவங்களை திட்டுறதுக்கோ அவங்களை திட்டுறதுக்கோ இல்லை இவங்களை விமர்சனம் பண்றதுக்கோ அவங்களை விமர்சனம் பண்றதுக்கோ நான் வரல. நான் பண்ண வந்தது மக்களுக்கான அரசியலை பண்ண வந்திருக்கேன், மக்களை பாதுகாக்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு தானே அவர் சொன்னாரு. ஆனா இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாம நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி விஜயை கூட்டணிக்குள்ள புஷ் பண்ணணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. எப்படி புஷ் பண்ணணும்? பிஜேபிக்குள்ள. ஆனா ஒருவேளை பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ்குள்ள அவர் போனா அது அவருக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா உறுதியான முறையில் 180 சீட்ல இருந்து 200 சீட் வரைக்கும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் கொடுத்த வாக்குறுதியை மக்கள் நம்ப மாட்டாங்க இல்லையா? அவர் என்ன சொன்னாரு? அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த வேலையை எப்படிங்க செய்வாரு? விஜய்க்கு தெரியாத இது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர்னு. ஏன் CBI enquiry அப்படின்னு ஒண்ணு பல பேர் என்ன சொல்றாங்க? திமுக மேல அமைச்சர்கள் மேல யாராவது ரைடு விட்டா இது பாஜகவின் சதி செயல், அதிமுக அமைச்சர்கள் மேல யாராவது ரைடு விட்டாங்கன்னா இது திமுகவின் சதி செயல் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? உங்க மேல தவறு இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்ல முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் விஜய் போல நீங்க நேர்மையா ஏதாவது எதிர்கொண்டிருக்கீங்களா? எதையுமே நீங்க எதிர்கொள்ளல. ஆனா விஜய் என்னும் ஒரு அரசியல்வாதி, நேற்று நடிகராக இருந்தவர் இன்று தலைவராக மாறி இருக்கக்கூடிய அவர் எந்த வழக்குக்குமே அஞ்சாம ஒவ்வொரு முறையுமே எதிர்கொண்டிருக்காரு. இதுல குறிப்பா என்ன சொல்றாங்க? கரூர் சம்பவம் நடந்தப்ப அவர் அந்த இடத்துல இருந்திருக்கணும், ஏன் ஓடி போயிட்டார் அப்படின்னு கேட்கறாங்க. ஒருவேளை அவர் அந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு 10 பேர் பலியா இருந்தா இந்த வாடகை வாய்கள் என்ன பேசும்? ஏன் விஜய் இருந்தாரு, அங்கதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துருச்சுல, போயிருக்கலாம்ல அப்படின்னு திட்டமிட்டு பேசுவாங்க. இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் தன்னால் எந்த விதமான விபரீதமும் மேற்கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதை விட்டுட்டு நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? நீங்க பேசுங்க, உங்களால பேசாத முடியும். 2026 வந்துருச்சு, இன்னும் 3 மாத காலம் தான் தேர்தல் வருவதற்கு இருக்கு. பார்ப்போம், உண்மையிலே மக்கள் விஜய் அவர்களை வெறுத்திருக்காங்களா இல்ல நேசிச்சிருக்காங்களா, அன்பு கொண்டிருக்காங்களா, முதன் முறை தேர்தலை சந்திக்கக்கூடிய தவெக எந்த அளவுக்கு வாக்கு வங்கியை வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். காங்கிரஸ் கூட அவர் போயிடக்கூடாது, காங்கிரஸ் கூட போயிட்டா நம்ம இனத்தை கொன்ற கட்சியோட அவர் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு பல பேர் பேசுறாங்க. அவர் எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயத்த பேசியிருக்காரா இது வரைக்கும்? அவரை சுத்தி எல்லாரும் பேசுறாங்க, ஆனா அவர் பேசல.
அவர் எதுவுமே சொல்லலையே உங்ககிட்ட. நான் பாஜகவோட கூட்டணியோ இல்ல காங்கிரஸோட கூட்டணியோ அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலையே. செங்கோட்டையன் அவர்கள்ட்ட நேத்து கேட்கறாங்க, விஜயும் நீங்களும் என்டிஏ கூட்டணிக்குள்ள போக போறீங்களா, பேச்சுவார்த்தை நடக்குதானே? அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, திரு விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய யாராக இருக்காங்களோ அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நீங்க எப்படி பிஜேபி கூட அவர் கூட்டணிக்கு போவாரு? பிஜேபி அவர் அச்சுறுத்திரும். என்ன இடத்துல பல பேர் பேசும்போது சொல்றாங்க, விஜயை மிரட்டிடுவாங்க, பயமுறுத்திடுவாங்க, அவரை உட்கார வச்சிருவாங்க உள்ள. அந்த அளவுக்கு ஒரு டம்மியான ஒரு பர்சன் அவரு. மக்கள் மனதுல மிகப்பெரிய அளவுல போய் சேர்ந்திருக்காரு. அவ்வளவு பேரால நேசிக்கப்பட்டு கொண்டாடப்படக்கூடிய ஒருத்தர். அவர் அரசியல்வாதியெல்லாம் வச்சு பார்க்காம ஒரு நடிகரா வச்சு பார்த்தாலே அவர் மேல அவ்வளவு அன்பு கொண்டு இருக்காங்க மக்கள். அப்படி ஒருவேளை நீங்க மிரட்டி அவரை வந்து ஏதாவது நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அளவுக்கு வேடிக்கை பார்ப்பாங்களா எல்லாருமே? அவரோட மாநாட்டுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. எதுக்கு வருது? நீங்க நினைக்கிறீங்க தற்குறி கூட்டம் அப்படின்னு சொல்றீங்க. இது தற்குறி கூட்டம் இல்ல, மாற்றத்தை நோக்கி நோக்கி வெறும் ஏமாற்றத்தை மட்டும் பார்த்ததனால் வந்த கூட்டம். எத்தனை தாய்மார்கள் விஜயை பார்க்க வராங்க, குழந்தையை தூக்கிட்டு வராங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு நீங்க அட்டாக் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு? தீய சக்தி திமுகன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா இது வரைக்கும்? விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு தூரம் நீங்க எதிர்த்து பேசியிருக்கீங்க? திமுக அதிமுகவை தவிர்த்து மாற்று நாங்கள் தான், இந்த ரெண்டு கட்சியுமே திருட்டு கட்சின்னு சொன்னவர் அண்ணன் சீமான், சொன்னது சாட்டை துரைமுருகன். ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? விஜய் சிபிஐக்கு பயந்து நடுங்கிட்டார். இவர் தான் உட்காந்து பக்கத்துல உட்காந்து பார்த்தாரு, டார்ச் லைட் அடிச்சு மூஞ்சியில விஜய் பயந்துட்டாரா இல்லையான்னு. அவர் ஜாலியா கையை கட்டிட்டு தம்ஸ் அப் கட்டிட்டு போயிட்டு இருக்காரு ஃபிளைட்ல. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க இருக்கக்கூடிய போலி பிம்பங்கள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம விஜயை பத்தி என்ன வேணாலும் பேசிடலாம், மக்கள் நம்பிடுவாங்க. நீங்க அந்த அளவுக்கு தான் மக்களை எடை போடுறீங்களா? பல முறை நான் நினைவூட்டியிருக்கேன், 2011 மக்கள் அடி முட்டாள்கள், மக்கள் யாருமே அரசியல் தெரியாதவங்க அப்படின்னா திமுக எந்த இடத்துல இருந்துச்சுன்றதை நீங்க மறந்துடக்கூடாது. 2011ல இருந்து 21 வரைக்கும் திமுகன்ற கட்சி இல்லை. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி என்னென்ன தவறுகள் செய்தாரோ அதுக்கு அவர் தண்டனை பெற்றார். 2021 24ல தண்டனை பெற்றாரு. நீங்க கொஞ்சமாவது அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க பேச பேச இது எந்த அளவுக்கு பேக் ஃபயரா இருக்கும் அப்படின்றத 2026 தேர்தல் முடிவுகள் சொல்லும். சிபிஐ என்கொயரிக்கு அஞ்சக்கூடிய நபர் கிடையாது விஜய் அவர்கள். அஞ்சி இருந்தார் அப்படின்னா இங்கிருந்தே பேச்சுவார்த்தை நடத்தி நான் ஏதோ உங்ககிட்ட காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறேன், கன்வின்ஸ் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இங்கிருந்தே அந்த என்கொயரியை வந்து அட்டன் பண்ணியிருக்கலாம். ஆனா உறுதியான முறையில நேர்மையான வழியில செல்லக்கூடிய திரு விஜய் அவர்களுக்கு மக்கள் துணையோடு அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறார் ஜெயிக்கலன்றதெல்லாம் நான் பலமுறை சொல்லிட்டேன். அதெல்லாம் காலம் பதில் சொல்லும். மக்கள் வந்து என்ன முடிவு கொடுக்குறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா அவதூறுகளை அள்ளி எறிகிறதும் அவதூறுகளை பரப்புறதும் கொஞ்சம் கூட யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பல பேர் சொல்றாங்க வடிவேலுக்கு கூட்டம் வரும், நயன்தாராக்கு கூட்டம் வரும், சன்னி லியோனுக்கு கூட்டம் வரும் அப்படின்னு. நீங்க என்ன மாதிரியான கம்பேரிசன் பண்றீங்க? விஜய் வடிவேலு ஒன்னா, விஜயும் நயன்தாரா ஒன்னா? எவ்வளோ பெரிய ஒரு மாஸ் ஹீரோன்னு இருந்து எங்க ஒருத்தர் இந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கும்போது அவருக்கு என்ன தேவை இருக்கு? இந்த விமர்சனங்கள்லாம் வரும்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாருன்னு யாராவது நினைக்கிறீங்களா? நீங்க பேசுங்க, கத்துங்க, என்ன பண்ண முடியும்? வியூஸ்க்கு வேணா உங்களுக்கு உதவுமே தவிர மக்கள் மனசை யாரும் மாற்ற முடியாது. ஏன் மக்கள் மனசை மாற்ற முடியாதுன்னா, விஜய் நல்லது பண்றாரா பண்ணலையா அப்படின்றது அவர் போய் ஆட்சி அமைச்சு முதலமைச்சரை உட்கார்ந்தா தெரியும். ஆனா மாற்றத்தை நோக்கி மக்கள் எல்லாருமே எவ்வளவு காலம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. 50 வருஷமா மாத்தி மாத்தி ரெண்டு கட்சி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியல. உண்மையிலேயே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஏழை அப்படின்ற வார்த்தை இந்த உலகத்துல உங்களால் ஒழிக்க முடியுதா? தமிழ்நாட்டுல ஒழிக்க முடியுதா?
தேர்தல் அறிக்கைன்னு எல்லா கட்சியும் சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்க? இப்ப திமுக மீண்டும் ஒரு முறை தேர்தல் அறிக்கையை பாருங்க எந்த அளவுக்கு இருக்கும். எதுக்குங்க அறிக்கை? நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டீங்க அப்படின்னா எதுக்கு உங்களுக்கு அறிக்கை? அதிமுகவும் திமுகவும் விஜய் விமர்சனம் பண்றதுக்கு தகுதியே கிடையாது. குறிப்பா திமுகவின் பி டீமான நாம் தமிழர் கட்சியை சேர்த்து தான். ஏன்னா இப்ப நாம் தமிழர் நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது, முழுக்க முழுக்க அது திமுகவின் பி டீம் தான். நம்ம அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? 50 வருஷமா ரெண்டு கட்சியும் ஆட்சி செஞ்சுட்டு 50 வருஷமா சாதிக்க முடியாத மாற்ற முடியாத விஷயங்களை அடுத்த 5 வருஷத்துல வந்து புரட்சி பண்ணி நீங்க மாத்திர போறீங்களா? ஒன்னே ஒண்ணு வேணா உங்களுக்காக சொல்லலாம், உங்க எல்லாத்துக்குமே 2026 தேர்தலுக்கு வாழ்த்துக்கள் இல்லை, ஆழ்ந்த அனுதாபங்கள். விஜய் அவர்களுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத ஏப்ரல் மாசம் நம்ம தொடர்ச்சியா வீடியோ பேச தான் போறோம். மக்களிடத்துல உண்மையை பேச தான் போறோம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு எந்த அளவுக்கு விஜயை மட்டம் தட்டி கீழே இறக்கி எல்லாரும் பேசுறாங்களோ அந்த அளவுக்கு விஜய் அவர்களுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு இருக்கிறத மக்கள் எல்லாருமே பார்க்க போறாங்க. குறிப்பாக போலி பிம்பங்களும் வாடகை வாய்களும் பார்த்து அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு பல கட்சிகள் 2026 தேர்தலோட காணாமல் போகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதைத்தான் தவெக தொண்டர்களும் எதிர்பார்க்கிறார்கள், பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள். அதனால நீங்க எந்த ஒரு கிளாரிட்டியும் உங்களுக்கு தேவையே இல்லை. விஷன் கிளியரா இருக்கு விஜய் அவர்களுக்கு. சிபிஐ என்கொயரியில இன்னும் எத்தனை என்கொயரி வந்தாலும் அவர் அதை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. உண்மையிலே இந்த வழக்குல ஜெயிச்சு வந்துருவாரு. ஆனா ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் யார் யார் தண்டிக்கப்பட போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.